Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அது என்னன்னா திருவள்ளுவர் குறித்து பார்த்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த லிங்க் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு என்னுடைய கருத்து. சரி, இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஏற்கனவே நம்ம வந்து அவருடைய வாழ்க்கை விதத்தை பார்த்துருப்போம். அவர் எங்கெல்லாம் போனார், எங்கே என்ன இழந்தார், என்ன படித்தார், அவர் என்னெல்லாம் செய்தார்னு பார்த்துருப்போம். ஸோ இப்போ அவருடைய ரெண்டாவது அனுபவம், அதாவது என்னென்னா, குழந்தையா பிறந்து அவர் யங்ஸ்டர் ஆகிட்டார். யங்ஸ்டர் ஆன பிறகு கல்வியெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு குரு கிட்ட போகிறாரு. ஸோ அப்போ குரு கிட்ட போனால் அவருடைய அனுபவம் என்ன ஆச்சு? ஆன்மீகத்தில் இன்னைக்கு நிறைய பேருக்கு பலவிதமான அனுபவங்கள் ஏற்படும். அதே போல் இன்னைக்கு இந்த குருமாருக்கு, அதாவது திருவள்ளுவரே பெரிய குரு, அவரே குருவை தேடி போறார். அப்போ அவர், அதாவது நாம குருவை தேடி போனால் என்ன நடந்து நடக்கும், அதே மாதிரி இவரும் ஒரு குரு குருவை தேடி போகும்போது அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை தன்னுடைய திருவள்ளுவர் ஞானவெட்டியான் பாடல்ல அற்புதமான நிகழ்வை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுதான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ஸோ முதல்ல பார்க்க போற பாடல் என்னன்னா ஐநூத்தி அம் பதினேழாவது பாடல். வீடியோ கொஞ்சம் நீண்ட பதிவாக இருந்தாலும் பொறுமையாக கவனிங்க. ஏன்னா மகேன் ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக போட்டால் நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கும் கண்டினியூஷன் இருக்காதுன்றதுனால தொடர்ந்து போடுறேன். சரி, ஐநூற்றி பதினேழாவது பாடலில் முதல் பாடல் இந்த காரிய குருமார்களை பற்றி அவர் பயணம் செய்த அந்த விதத்தை பற்றி சொல்கிறார். முதல்ல, சதமான மோட்சமுன கழிப்பேன் என்று சமத்தான காரியத்தின் குருக்கள் வந்து பதமான அருள் பெற்று வாழ்வீரென்று பதியில் வந்து தீட்சை தந்து பகர்ந்துட்டாரே அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது ஐநூத்தி பதினாலாவது நாற்பத்தி நாலாவது பாடல். ஆசை பயனுரைத்து அசடுகளை அசடுதனை தீர்ப்பமென்று பாசமுக புண்டித்து பார்மீதில் போருரைத்து காசு பணம் பறிக்கும் கசடு கசடுகர்கள் தான் சொற்கேட்டு நேசமுடன் பூசை செய்த நிச்சயம் விளம்புவேனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஐநூத்தி நாற்பத்தைந்தாவது ஒரு பாடல் என்னன்னா, அந்த பாடல்ல ஒரு அருமையான ஒரு விஷயத்த நம்முடைய திருவள்ளுவர் சொல்றார். தீரா பெருங்கவடு செய்வினை இனாலும் உரைத்த நேரா பொய் பொய்யாசை சொல்லி நேர்மைய லுரைத்த ஏரா பணப்பறிப்பு இவ்முலகில் சூதர்களால் பேர விளக் குபிதிர் பூசையில் மயங்கினேனே அப்படின்றார். அவர் மயங்கிட்டார். அந்த விஷயத்தை அப்புறமா இந்த பாடல் முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். ஏன்னா பாடல்கள் படி நம்ம சொன்னாதான் அதுக்கு ப்ரூஃப் இருக்கும். அதனால நான் பாடலோட சொல்கிறேன். ஏதோ நானே சொன்ன மாதிரி கற்பனையாக ப கற்பனை பண்ண மாதிரி இருக்கும். அதனால பாடல் படி சொன்னால் தான் புரியும். அடுத்தது ஐநூற்றி ஐம்பத்தோராவது பாடலில், நீரில் முழுகும் போது பொருள் பொருள் மேல் ஆசை, நிலையான கரையினே வந்தால் நிலம் மேல் ஆசை, கூர்ந்த நெற்றி தன்னில் வெந்நீரையும் போது குறிப்பான மக்கள் வெண்டீர் சுற்றத்தாசை, ஊர்தனில் ம மந்திரங்கோலு மந்திரங் லோதும் போது உற்ற பசி யாகுணமே தின் தின்னமேலாசை அப்படின்றார். அடுத்தது இன்னொரு பாடல் ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பாடல்ல ஒரு அழகான ஒரு வாக்கியத்தை சொல்றார். சித்தமுடன் ஜபதவங் ஜப ஜபதவங்கள் செய்தோம் என்போர் செப்புகிறேன் அவர்களோடு செய்தி எல்லாம், கர்த்தனுட பாதமலர் நினைக்க மாட்டார், நித்தியமுடன் நிஷ்டையிலும் நிற்க மாட்டார், நில நில நிலத்திலுள்ள ஆசையெல்லாம் நினைத்து கொள்வார் அப்படின்றார். மறுபடியும் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல்ல, உற்று நின்ற சாஸ்திரத்தை பார்த்து பார்த்து உன்னுக்கிடையா மழுந்தான் புரட்டி பேசி பத்தாரென்றும் குருக்கள் என்றும் வகுத்து சொல்வார், பரகதியும் தருவேம் என்று பணம் பறிப்பார் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அடுத்தது மறுபடியும் அவருடைய அனுபவம் அறுநூத்தி நாற்பத்தி நாலாவது பாடல். நரகமதை தவிர்த்து சொர்க்கம் தருவோம் என்று என்பார், நாட்டிலுள்ள காரியமாங்குருக்கள் வந்து மறுபிறவி உண்டென்பு உண்டென்பார் உலகத்தாசான் அப்படின்னு சொல்றார். உலக அவங்க பேர் என்னன்னா ஆசான், உலகத்தாசான் அவங்க பேர். அடுத்தது அறுநூத்தி நாற்பத்தி ஆறு ஞானவெட்டியான். ம் செத்த சவம் உயிரோடு இறங்கி நின்றபோது சிறு சிறு மதலை யாய் புவியில் பிறந்த கேது இத்தையினில் அறியாத உலகத்தாசான் இறந்த உடல் பிறக்கும் என்று இயம்புவாரே அப்படின்னு சொல்லுவான். அடுத்தது அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது பாடல் என்னன்னா, புத்திமதி இல்லாமல் வெகு கோடி மந்திரம் புலம் புலம்பியுமே சக்தியில் வாழ்ந்து இயங்குவார் கான் சர்வலோகமெல்லாம் சுத்தி தசாதியில் பேதந்தன்னை சொல்லும் அவர் எத்தி பணத்தை பறிக்கும் திருட ரியும்புவனே அப்படின்னு முடிக்கிறார். அடுத்தது அறுநூத்தி ஐம்பத்தி மூணு. கணக்காக வகுத்துமிவை பார்க்கும்போது கருத்திலும் தான் மறுபிறவி கனவிற்கானேன், எனக்கு முக்தி தருவோம் என்று அவரும் ஆண்டார், எளிதான தீட்சை பெற்றும் இவரும் ஆண்டார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆக்சுவலி பாடல். ஆக்சுவலி இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்ன, அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இத்தனை பாடல்ல இந்த பாடலுடைய அர்த்தத்தை பார்க்கலாம்.
அதாவது திருவள்ளுவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்றாரு. இவர் என்ன பண்ணாருன்னா, பெரியவன் ஆயிட்டாரு. ஆயிட்டு குருவை குருமார்களை தேடி போயிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இப்போ ஆன்மீகத்தில் வந்தோடனே குருமார்களை தேடி போவோம்ல, அதே மாதிரி நம்ம திருவள்ளுவரும் போறாரு பொறுமையா. அப்படி போகும்போது முதல்ல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, அவர் குருவில் சந்திக்கிறார். அவன் பேரெல்லாம் சொல்ல, அவன் என்ன பண்ணான்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உங்களிடம் செல்வம் நிறைஞ்ச நிறைய இருந்துச்சுன்னா உங்ககிட்ட யார் வருவா, நல்லா புரிஞ்சுக்குங்க, காரிய குருவானவர் வந்தே தீருவார் அப்படின்றார். அவர் ஏழைகளிடம் போகவே மாட்டார். சரி, அடுத்தது காரிய குரு வந்து எப்படி இருப்பார்னா, ரொம்ப சமத்தா அப்படியே அழகா பேசுவாராம். உங்களுக்கு நிரந்தரமாக மோட்சத்தை தருவேன், உங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று தருவேன் தருவேன்ற மாதிரி உழு ஏதோ ஒன்று கொடுக்குற மாதிரியே பேசுவார். யாரு இவர்? அதுக்கப்புறம் இல்லாம நீங்கள் என்னுடைய அருளினால் நல்ல வளமா இருப்பீங்க, என் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும் யார் யாருன்னு. அதுக்கு பிறகு உங்கள் உங்களுடைய தீராத முன் கர்ம வினை, உங்களுடைய கர்மா கர்மான்ன்றாங்க பாத்தீங்களா, அந்த குருமாவை நான் நல்லா வைப்பேன் உனக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். உன் கர்ம வினையை தீர்ப்போம், இதை பண்ணு, இது தீரும், இங்க போ அங்க போ இங்க போ, அது இதுன்னு இதெல்லாம் இதெல்லாம் நான் செய்வேன். யாரு? காரியகுரு. இவ நம்ம திருவள்ளுவர் போய் நல்லா வாங்கியிருக்கிறார், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. அதனால தான் அதை சொல்றாரு. அதுக்கு பிறகு இன்னொன்னு சொல்றாரு, அந்த பாடலோட அர்த்தம், உங்களுக்கு வைக்கப்பட்டுள்ள செய்வினை எடுத்து நான் என்ன பண்றேன், மகிழ்ச்சியையும் விருத்தியையும் சந்தோஷத்தையும் தரேன்டா அப்படின்னு சொல்லி வாங்கிட்ட வருவான்ப்பா. இந்த மாதிரி நிறைய பேர் கும்பல் கும்பலா இருக்கிறாங்க. நாம தான் என்ன பண்றோம், அது என்னன்னு புரியாம கொள்ளாம அவங்ககிட்ட சுத்தின்னு இருக்கிறோம். சரி, அடுத்தது அப்புறம் ரொம்ப பாசமா பேசி ஆசைகளை தூண்டக்கூடிய விதமா ரொம்ப அன்பா, அதாவது பொய்யை பேசுறதுக்கு ஒரு வித கவர்ச்சி தேவைப்படுது. சம்டைம்ஸ் சில இந்த பில்டர்ஸ்லாம் போனோம்னா அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க நல்லா, இந்த பில்டிங் இப்படி, இந்த லேண்ட் இப்படி பயங்கர மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. அந்த மார்க்கெட்டிங் பண்ணுறத அவங்க அவங்களுடைய பார்த்தாலே நம்ம வந்து அவங்கள அவங்க பேசுறதுக்காகவே நம்ம வாங்கிடுவோம். அப்போ பொய் பேசுறதுக்கே ரொம்ப கவர்ச்சியாக இருப்பாங்களாம் இவங்க நம்ம நம்ம காரிய குருமார்கள். அதுக்கு பிறகு அவங்க நல்லா பூஜை பண்ணுவாங்களாம், மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்களாம், யாகங்கள்லாம் செய்வாங்களாம். ஏன் நான் தீட்சை கொடுக்குறேன், ஏன் தீட்சை வேற லெவல் தீட்சை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட உங்க சொத்தையும் பிடுங்குவாங்க, உங்ககிட்ட இருக்க என்னென்னலாம் செல்வமத்தெல்லாம், குறிப்பா செல்வத்தை எல்லாம் குறிவைத்து உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்வாங்க. அவங்க யாருன்னா சூதுக்காரர்கள். அப்புறம் அவங்க என்ன வச்சிருப்பாங்க, என்கிட்ட இது இருக்கு, நான் வந்து இந்த ட்ரஸ்ட் வச்சிருக்கேன், இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துருங்க, அவங்க அப்படியே வாங்கிக்குவாங்க. நம்ம திருவள்ளுவர் ஏற்கனவே வாங்கியிருக்கிறாரு போல இதெல்லாம். சரி, ஓகே, பரவாயில்ல. திரு திருவள்ளுவருடைய பயணம் வேற லெவலில் இருக்கு. நம்ம திருவள்ளுவர் வேற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் அவர் எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் அந்த அவ்வளோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு. சரி, அடுத்தது, ஏன்னா நிறைய பேர் வந்து திருவள்ளுவரை ப திருக்குறளை தான் கேட்டிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஞானவெட்டியான் பாடலாம் படிச்சிருக்க மாட்டீங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் படிங்க, நல்ல அனுபவம் ஏற்படும். அடுத்தது, இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, அர்த்தம் என்ன பாடல் என்ன சொல்றாருன்னா, இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, உனக்காக எப்பா உனக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா, உனக்காக நான் ஜபம் பண்றேன், ஜபமும் தபமும் செய்யறேன்ப்பா அப்படின்னு பொய்ய பொய்யா பேசி நிற்பானுங்க. அதாவது ஆனா இவனுங்க ஒருபோதும் இறைவனை அவருடைய பாதத்தை நினைக்க கூட மாட்டானுங்க. தன்னுடைய யோக நிஷ்டையில் கூட அவரால் அம அமர கூட முடியாது. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, மனசுக்குள்ள எப்படிப்பட்டவங்கன்னா, இவங்க வந்து தண்ணியில மூழ்கும் போது கூட ஏதோ பொருளாசைக்கு போச்சே அப்படின்னு தான் நினைப்பாங்க. மூழ்கி முடிஞ்சிட்டு வெளியே வந்தவுடனே ஓ இது வேற ஒண்ணு மேல, நிலத்தின் மேல ஆசை வைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம அடுத்த பாடல் என்னன்னா, நெத்தியில திருநீர் வைப்பாங்க, பொ பொட்டு வைப்பாங்க. இதெல்லாம் வைக்கும்போது அப்படியே ஓரக்கண்ணிலேயே உட்காந்து பெண்களை பார்க்கறதே இவனுங்களுக்கு வேற வேலை இல்லையா, வேற வேலையே இல்லையா. ஓரக்கண்ணில் யாரை பார்க்கலாம், யாரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பெண்களை, இல்லை யார்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிதான் பார்ப்பாங்களா. அதான் எப்படி பார்ப்பாங்கன்னா, அவருடைய அனுபவம் பாருங்க, எத்தனை பேர் பார்த்துருப்பா பாருங்க. திருவள்ளுவர் திருநீர் அடிக்கிற திருநீர் அடிக்கும் போது தான் கண்ணு அப்படியே போவோம், மேலே போவோம். அப்படியே பார்க்கும்போது அப்படியே சைடில் சல்லுன்னு பார்த்துருவாங்களாம். இதெல்லாம் வந்து திருவள்ளுவருடைய அனுபவம். இதை இந்த திருநீர் அடி அந்த அடிக்கிறதுல இவனுங்க எப்படிப்பட்டவங்கன்னா, இதை அடையக்கூடிய அந்த பெண்கள் மேலே ஆசை கொண்டு அடையக்கூடிய இடத்துல இவங்களுக்கு யாருன்னா பிஹெச்டி டாக்டர் பட்டம் வாங்கணுங்க. இவங்களுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, கைத்தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றார். அதனால இவங்களுக்கு பேர் என்னன்னா காரிய குரு அப்படின்னு சொல்றார். இவர் தன்னுடைய தன்னை குரு என்று உயர்நிலையில வச்சு பயன்படுத்திக்குவாங்க தன்னை. I am I am a guru. குரு கூட சொல்லக்கூடாது, வேற ஒரு பேர் எக்ஸ்ட்ரா பேர் கூட வச்சுக்கலாம். சத்குரு வச்சுக்கலாம், மேல் குரு வச்சுக்கலாம், உயர்ந்த குரு வச்சுக்கலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம். இந்த குரு நான் அப்படின்னா அவங்க வச்சுப்பாங்க. நான் எல்லா குருக்கும் மேலே இருக்கக்கூடிய குரு, சின்ன குரு இல்லை பெரிய குரு அப்படின்னு வச்சுப்பாங்க. தாழ்நிலையில அவங்களால, அதாவது அவங்கள வந்து எப்படி அவங்க உயர்நிலையில வச்சுருப்பாங்க, பிறரை எப்படி வச்சுருப்பாங்கன்னா கீழே தான் வச்சுருப்பாங்க. நீ மேலெல்லாம் வரக்கூடாது, நீ என் இடத்துக்கு ஈக்குவலாக வந்து உட்காரக்கூடாது, சமமாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. இப்படி தான் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது, நீங்க செய்த பாவம் எல்லாம் உங்க முன்னோர் செய்த கர்ம வினப்பா, ரொம்ப துன்பத்தில் இருப்பீங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அதை நான் அதை சரி பண்றேன், அதனால ஒன்றும் கிடையாது. இந்த அவர் அதாவது நம்முடைய திருவள்ளுவர் என்ன எழுதுறாருன்னா, கவர்ச்சியான பூஜை இருக்குப்பா இங்கே அப்படின்னு சொல்றாரு. கவர்ச்சியான இந்த பூஜைகள் முறைகள்லாம் இருக்கு. அதை நம்முடைய திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிதுர் பூஸ் பூசை அப்படின்னு சொல்லுவாங்க, இதுல நான் ஒரு காலத்தில் இதில் மயக்கமாய் இருந்தேன் அப்படின்னு சொல்றார். மயங்கி போயிருந்தேன். இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் அவர் தான் மயக்கமா இருந்தாராம். மேலும் ஒரு விஷயத்த சொல்றார், நீங்கள் எனக்கு ஒரு பொருள் கொடுத்து யாகம் தான தர்மம் காரியங்கள்லாம் செய்தால் மீண்டும் நீங்க வந்து செல்வம் உங்க உங்க இடம் திரும்பி வரும், உயர்நிலையில மறுபடியும் வந்து நீங்க பிறப்பீங்க, மறுபடியும் வந்து பூமியில பிறப்பீங்க, அதனால எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, எல்லாருக்கும் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்ப வைப்பார்கள். அதாவது தான தர்மம், தான தர்மம் வந்து அதை செய்ய செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க உங்ககிட்ட. அதாவது தான தர்மம் வந்து எப்படின்னா நாம செய்யணும், அடுத்தவங்ககிட்ட வாங்கி செய்யக்கூடாது. ஸோ நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை நம்ம செய்யணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிறத நம்ம கிட்ட நான் நான் அதாவது அவங்க கிட்ட இருக்க இருக்க வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்தெல்லாம் பிடிங்கிட்டு அவங்க தானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாமளே பண்ணிட்டு போகலாமே. அதுக்கு பிறகு நான் உயர்ந்த ஜாதி, இறைவனை பூஜிக்கக்கூடிய விதங்கள் எல்லாம் எனக்கு தெரியும், அப்புறம் இறைவனை திருப்தி இறைவனையே திருப்தி செய்யக்கூடிய பல கோடி மந்திரத்தை ஓதக்கூடிய தன்மை என்கிட்ட இருக்குப்பா, நான் ஓதக்கூடியவன்கிட்ட எல்லாம் இருக்கு. மந்திரம் ஓதும்போது அவருடைய மனம் அளவு கடந்து அப்படியே ஆசையில தெரியும். ஏன்னா நான் வந்து முக்தி உனக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிய காரிய குருமார்கள் எல்லாம் செத்தும் போனாங்களாம். அதாவது அகத் நம்முடைய திருவள்ளுவருக்கு தீட்சை பெற்றவரும் ஏமாந்து போனாங்க. அவங்களுக்கு தீட்சை அவங்களுக்கு கொடுத்தவும் ஏமாந்து போனாங்களாம். அவங்க தீட்சை கொடுத்தாங்க அவருக்கு, அவரும் அவரும் வந்து மீண்டும் பிறப்பார் என்பது பொய்யான். அவர் ம மக்கள்கிட்ட இதே மாதிரி ஏமாத்தி ஏமாத்தி இந்த செயலை செஞ்சுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடல்ல சொல்றார். யாரு? நம்முடைய திருவள்ளுவர். சரி, இப்ப அவர் வந்து ஆன்மீக அனுபவத்துல நோக்கி நிறைய குருமார்களை தேடி போகும்போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவம். சரி, அப்ப நல்ல குருமாரை அவர் வந்து கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிற கேள்வி எனக்கே எழும்புச்சு. அதுக்கப்புறம் நான் விடலை, மறுபடியும் அந்த பாடல்களை கொஞ்சம் படித்து படிக்க படிக்கும்போது எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பீரியன்ஸ், திருவள்ளுவர் என்ன செய்தார் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் அவருடைய அனுபவத்தில் அவர் எல்லாம் படித்து முடிச்சுட்டு அவர் போகும்போது இந்த மாதிரி அவ அவரையும் விட்டு வைக்கல நம்ம ஆளுங்க, அவரையும் வச்சு செஞ்சுக்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வச்சு செஞ்சுருக்காங்க அவரையும். அதனால அவர் எக்ஸ்பீரியன்ஸில் எப்பா என்னடா இப்படி பண்ணுறீங்களாடா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய குருவை நோக்கி போகிறாரு, காரண குருவை அப்படின்னு போகிறார். அப்போ அந்த பாடல் இப்போ அவருடைய நம்முடைய திருவள்ளுவருடைய குரு யாரு யாரா தெரியுமா? சரி, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்த பாடல் ஞானவெட்டியான் ஐநூற்றி முப்பத்தொம்போதுல பாடல் ஆரம்பிக்குது. இந்த பாடலில் இதுக்கு முன்னாடி அவர் வந்து காரிய குருவை பார்த்தாரு, கண் அனுபவத்தை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பிறகு தன் வாழ்க்கையில உண்மையான காரண குருவை நோக்கி போய் போறாரு. காரண குருனா யாருன்னு உங்களுக்கே தெரியும். உண்மையான குருவை போய் பார்க்குறாரு. அவர் பார்த்த அனுபவத்தை அங்க பார்த்த முடித்த பிறகு அவர் என்ன செய்தார், செய்து அவர் எப்படி குருவானார் அப்படின்ற தன்மையை வெளிப்படுத்துறார். தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்றார். ஞான வெட்டியான் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல்.
காரண சர்க்குரு பாதமே நம்பியே பூரணத்தை பார்த்து பூசைகள் செய்தேன் கான் அப்படின்றார். அடுத்தது அறுநூத்தி இருபத்தி ஆறாவது பாடல். குருவான அகத்தி சர் அருள்தான் காணும் வேறு கள்ளர்கள் வெவ்வேறு பிரித்து கருத்தி லென்னி ஞானம் கண்ட கண்டவிதம் சொல்லி கலங்கினார் கான் அப்படின்னு சொல்றார். இதோடைய இதோடைய எக்ஸ்பிளனேஷன் வேற லெவலில் இருக்கும், இதை முடிச்சுட்டு சொல்றேன். அறுநூத்தி இருபத்தி எட்டாவது பாடல். அடுத்தது, அண்டர்களும் முனிவர்களும் அறியாத வெகு சூட்சம் அறியலானேன் துண்டர்கள் தான் கூடி வெகுமத பேத முணர்ந்து மொழி தொகுப்பு உண்டாக்கி கண்ட கண்ட படியெல்லாம் நூல்வசனமாய் குறித்து கவிகள் பாடி எண்டிசை மானக்கரிவை உண்மையென்று மயக்கு வைத்து இருந்திட்டாரே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது அறுநூத்தி முப்பத்தி இருபத்தி மூணாவது பாடல்ல ஒரு விஷயத்த சொல்றார். எறும்பு கடை எண்பத்தி நான்கு உயிரும் ஒன்றே அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது தன்னுடைய கார காரண குருவை மீட் பண்ண அனுபவம், திருவள்ளுவருடைய ஞான வெட்டியான் பாடல் அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது. விந்து பர நாதமது ஒன்றதாகி விளைந்தது கான் காணின் பத்து நாலு லட்சம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இது வந்து அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட காரணகுருவுடைய தரிசனம். அதுக்கு பிறகு இந்த காரணகுரு கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கிறார். கத்துக்கிட்ட பிறகு திருவள்ளுவர் என்ன செய்தாரு அப்படின்னு நமக்கு தெரியணும்ல, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வேணும். ஸோ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா அற்புதமான அனுபவம். முப்பு முடிந்த கான், அதாவது ஆயிரத்தி நானூத்தி ஏழாவது பாடல் இது. முப்பு முடிந்தது கான் மூலம் புளிமுப்பு முடிந்தது கான் முப்பு முடிந்தது கைப்பு முறிந்தது அப்பும் முப்பும் கம்பியுமிது முன்னினாள் கற்பக ஞான பாலாம்பிகை தன்னருள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணாவது பாடல்ல எய்தும் தச தீட்சை பத்தும் இரண்டும் பனி ரெண்டு துவாம் இனிதான ஆட்சி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது எழுநூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல்ல வாசி தேய்பிறை என்ற சுவாசத்தினால் வெகுகாலம் சிவயோகம் செய்து முக்தி மோட்சமடையும் சீலம் இனி மாய சக்தி கிரியாசக்தியினால் வளர்ப்பிறையின் தான் மூல வாசி வசமாக நாத சக்தி கற்பந்துரைத்தான் கக்கும் நாயிலும் கடையாகிய வள்ளுவன் வாண்டே ஞான சித்திகளில் முக்தி மோட்சமடைவும் கண்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல்ல சக்தி என்னும் நாத மூல புலிதனில் சாரநீர் கொண்டுடன் வீர மாதாகவும் நித்த மனு சீரி வாசி கொண்டு தாரை சித்தியோக ராஜதேகம் வலுத்திடும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல். கற்பமதனால் முடிந்த காய சித்தி வீட்டினில் உற்பகமா வாசியின் இருந்தோங்கினால் கற்பமாதாள் நவரத்தின வீட்டில் நாதனுமே யானுமாய் அவர் அவர் அவரொருவான நாயிருந்தோ மாண்டே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது பாடல். அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது பாடல் அருமையான ஒரு விஷயத்த சொல்றாரு. அங்கெனவே யான் அறிந்து அறிவினாலும் அருளறிந்து அருபநிலையானும் பெற்றேன் எங்கள் மதி இருந்ததினால் எல்லாம் ஆச்சு எம்பிரான் எம்பு நிலை யாங் கண்டேனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக்சுவலி இந்த பாடல் படிக்கிறதுக்கு காரணமே அவருடைய அனுபவத்தை இந்த பாடல்ல இருக்குன்றதுனால. சரி, இந்த பாடலுடைய அனுபவம் என்னன்னா, ஒரு வேற லெவல்ல ஒரு அனுபவத்தை வந்து நம்முடைய திருவள்ளுவர் அனுபவித்திருக்கிறார். சரி, என்னன்னா, பதிவு கொஞ்சம் நீண்ட பதிவு தான், மன்னித்து விடுங்கள். இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, காரிய குருக்கள் வந்து சொன்னது எல்லாம் வந்து பொய்த்து போ போயிடுச்சு, எல்லாம் பொய்யாயிடுச்சு. அதனால என் கை பொருள் எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். பார்த்தீங்களா, இன்னைக்கு நிறைய பேர் என்னுடைய அனுபவம் நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை தான் இது. திருவள்ளுவருக்கு எப்படி இந்த மாதிரி கைப்பொருள்லாம் இழந்தேன்னு சொல்றாரோ அதே மாதிரி நிறைய பேர் இழந்திருக்காங்க. நிறைய குருமார்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட போய் தன்னுடைய பொருள்கள்லாம் கொடுத்து தன் சொத்துக்களெல்லாம் கொடுத்துட்டு நான் இங்கேயே செட்டில் ஆயிடுறேன், இங்கேயே இருந்து இப்போ என்னைப்பா என்னை காட்சி போய் பத்து வரைக்கும் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி தான் வாழ்க்கையை வாழாமல் எவங்கிட்டயோ போய் எல்லாத்தையும் அந்த காரிய குருமார்கிட்ட போய் கொடுத்துட்டு அவன் கூடயே அப்படியே போய் செட்டில் ஆயிடுறாங்க. அவன் என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு அவங்கள தேத்தி விட்டுறான். இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுபவம் ஏற்பட்டிருக்க கூட உண்மைதான் இது. அந்த மாதிரி அனுபவம் பெற்றீங்கன்னா நம்முடைய திருவள்ளுவருக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட்டது. சரி, அந் அந்த பீரியட்ல நம்முடைய அகத்தியர் அவருடைய காரண குருவா வந்தாராம். அப்ப திருவள்ளுவருடைய குரு யாரு? அவர் தான் எழுதுறார், குருவான அகத்தீசர் அருள் தான் காணும் வேறு அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய திருவள்ளுவருடைய குரு யாருன்னா அகத்தியர். அவர் தான் என்னன்னா காரண குருவா வந்து ஞானத்துக்கு வழிகாட்டி தான் அவன் ஆதலை அப்படின்ற ஒரு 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 வார்த்தை அங்கதான் உருவாக்குறார். அந்த இறைவனை பற்றிய ஞானம் பற்றிய வாழ்க்கை பற்றிய உண்மைகளை அவர் தான் சொன்னார். தேவர்களும் முனிவர்களும் அறியாத உண்மைகளை நான் அறிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றார். உண்மை ஞானம் பெற்று இந்த நூல்ல திருவள்ளுவர் ஞான வெட்டியான் சொன்னவை எல்லாம் சொன்னவை அனைத்தும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை, அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, நான் ஞான வெட்டியில சொன்னது எல்லாம் உண்மை, அது ஒண்ணு கூட பிழையாகாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த உண்மைகளை அறியாதவன் இறைவனை பற்றி கண்டபடி தப்பு தப்பா கண்ட மேனிக்கு பேசிட்டு இருக்கானுங்க அப்படின்னு அவரு, நான் சொல்ல, நான் வார்த்தையை தான் மாத்தி சொல்றேன், அவர் எழுதினார். தவறான விளக்கத்தை கூறி நீங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவ அது எல்லாமே உலகின் பல திசைகளில் வாழும் வாழக்கூடிய மாணவர்களை நம்ப செய்தவர்களும் இறந்தார்கள். அவர்களுடைய மாணவர்களும் இன்னைக்கு அழிந்தும் போனார்கள். இன்னைக்கு நிறைய குருமார்கள் வந்துன்னு தான் இருக்கிறாங்க. எப்படிதான் புதுசு புதுசுன்னு வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. சரி வந்துடுறாங்க, அது ஒன்றும் இல்லை. புதுசாக என்ட்ரி கொடுத்தவொடனே சில புக்குங்கெல்லாம் படிக்கிறாங்க, அப்புறம் அனுபவம் அனுபவம் தியானம் பண்ணுறாங்க, ரெண்டு மூணு கலக்கலராக வருது, அதை நோக்கி தான் குரு அப்படின்னு லிஸ்ட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. சரி ஓகே வரட்டும். அடுத்தது தன்னுடைய பாடலுடைய அனுபவம். இந்த உலகத்துல இந்த அனுபவத்தை பெற்று நம்முடைய திருவள்ளுவர் என்ன செய்யறாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாம் விந்து நாதம் என்ற உயிர் சக்தியால் உருவாக்கப்பட்டது. எரு எறும்புலேருந்து யானை வர மனிதன் உட்பட எண்பத்தி நாலு லட்சம் உயிர் பிரிவுகள் அனைத்தும் எப்படி பிறக்குது அப்படின்னா, இந்த விந்து நாதம் அப்படின்னு சொல்லுவோம், அதோடைய சக்தியால தான் பிறக்குது. அதனால நாமெல்லாம் யார் தெரியுமா, ஒரே குலத்தை சேர்ந்தவங்கப்பா. திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நம்மெல்லாம் ஒரே குலத்தை சேர்ந்தவங்க. நீ பார்க்குற எறும்பும் நீ தான், நீ பார்க்குற உயிரினங்கள் எல்லாம் அதுவும் நீ தான், நம்மெல்லாம் ஒரே குலத்தை சேர்ந்தவங்க. விந்துநாத குலம், வேற எந்த குலத்தை சேர்ந்தவங்க கிடையாது நாம அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு உண்மையான ஒரு ஒரு கேஸ்டை வைக்கிறார். ஒரு உயிரின் உயிருக்கான ஒரு கேஸ்ட் என்னன்னா நாத விந்து. இதுதான் நம்ம கேஸ்டோடைய விந்து நாதம் தான் நம்முடைய கேஸ்ட், வேற எந்த கேஸ்டும் கிடையாது. அதான் அந்த நம்ம இந்த குலத்தை சேர்ந்தவங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் என்ன செய்தாரு, திரு நம்முடைய திருவள்ளுவருக்கு அகத்தியர் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டாரு. அவர் அதை செய்யறார். என்ன செய்யறாருன்னா, தினமும் வாசியோகம் செய்யறாரு. வாசியோகத்தை நல்லா செய்து செய்து கற்பத்தை எடுத்து வாழை அம்பிகையை தரிசிக்கிறார் தனக்குள்ள, அந்த அருளையும் பெறார். வாலாம்பிகையை பெற்ற பிறகு அப்பு முப்பு கம்பியுப்பு என்ற அந்த மூன்றையும் ஒன்றாக்கி முப்பு என்ற அந்த தன்மையை பிரணவத்தை பொருளை செய்து முடிக்கிறார். அது முப்பு, அந்த முப்பு நிலையை முடிக்கிறார். யாராலையும் செய்து முடிக்க முடியாத அந்த தச தீட்சைய அவர் வந்து பெறார். அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, வாசியோகத்தை செஞ்சு முடிச்சுட்டு சிவயோகத்தை பன்னெண்டு வருஷம் தொடர்ந்து செய்யறாராம். செய்து முடித்த பிறகுதான் அவர் என்ன ஆகிறார்னா ஞான சித்தனாகிறார். எல்லாருக்கும் தெரியும் வாசியோகம்னா எப்படிப்பட்டது, வாசியோக யோகம். திருவள்ளுவரும் அதை தான் செய்தார். அதுக்கு பிறகு தன்னுடைய பாடலில் அதை சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே பாடலை படிச்சிருப்பேன், அது உங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்து தன்னுடைய பாடலோட எக்ஸ்பிளனேஷன் அவர் என்ன சொல்றாருன்னா, மூலப்புலியும் சார நீ நீரையும் சாப்பிட்டாராம். வாசி யோகத்திலெல்லாம் சக்தியுடைய வீரமுடன் செய்து முடித்து வெற்றி கொடியை கட்டினேன் அப்படின்றார். அதுக்கு பிறகு இந்த ராஜ யோகத்தை உடல் அழியா நிலையை பெற்று உடம்பு வந்து அவருக்கு வந்து வலுவாக ஆரம்பிச்சதான். அதுக்கு பிறகு காய சித்தி பெற்று வெற்றி கொடியை கட்டினேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம நான் கற்பம் உண்டு காய சித்தி பெற்றதால் இறைவனை போன்ற அழியா உடலை பெற்றேன். அதனால இறைவனை போன்ற நிலையையும் பெற்று சாருப முக்தியை பெற்றேன். அதுக்கு பிறகு நான் பெற்ற இந்த அறிவை பயன்படுத்தி இறைவனால் அருளை பெற்ற இந்த நிலைத்த இந்த மனம் பெற்றதால காய சித்திக்கு மேல இருக்கக்கூடிய அருப நிலையும் நான் பெற்றேன். இது இறைவனை போல செயல்படக்கூடிய சாயுட்சிய முக்தி இதுதான். இது பேர் தான் தான் அவனாகும் அந்த நிலையை நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. இதெல்லாம் திருவள்ளுவர் ஞான வெட்டியான் நூலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மனிதனுடைய பிறப்பிலிருந்து அந்த தான் அவனான அந்த நிலைக்கு அவர் போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு குருவை அடைந்து அந்த இறைநிலை அடைந்து பிறவி நோக்கம் என்னன்னா அதை முழுசையாக புரிஞ்சு அந்த வித்தையையும் மனிதனுக்கு பிறந்த பின் அவன் அடையக்கூடிய அந்த நிலையையும் பர்ஃபெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதுதான் திருவள்ளுவருடைய அவர் வாழ்ந்த விதம். நம்ம அது நிறைய பேர் திருக்குறளை நல்லா படிப்போம். ஆனால் அவரை பற்றி படிச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்தான். அவரை பற்றி நிறைய பேர் ஒரு பொதுவான ஒரு ஒரு கதையாக தான் படிச்சிருப்போம். நிறைய அந்த திருக்குறளை படிக்கிற நாம ஞானவெட்டியான் திருவள்ளுவர் நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறாரு. கொஞ்சம் அதெல்லாம் படித்து பாருங்கள். வேற லெவலில் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் இருக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா திருவள்ளுவர் ஒரு சித்தர் தான். அவரும் வாசியோகம் செய்து கற்பம் உண்டு அந்த சாயுட்சிய நிலையை அடைந்து இறைவனை போன்ற நிலையை அவரும் அடைந்திருக்கிறார். அவரும் ஒரு அற்புதமான சித்தர். யாரெல்லாம் குருவா என்ன எனக்கு ஒரு குரு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவரை குருவா நீங்க ஏத்துக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள். இதோட கூட திருவள்ளுவர் குறித்த சில விஷயங்கள் முடியுது. ஸோ பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய நியூ சித்தர்கள் அப்படின்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய குருமார்களை பற்றி, புது புது குருமார்களுடைய அனுபவத்தை பற்றி எழுதியிருப்பேன். மன்னிக்கவும், வீடியோ பேசியிருப்பேன், பாருங்கள். மறக்காமல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டுருக்கும். விருப்பம் இருக்கவங்க என்னோடய website டில் பாருங்கள், நிறைய பிளாக் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூட. Thank you very much. And மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நன்றி.